A very good morning. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, நம்மளுடைய பாடியில திடீர்னு ஒரு சேஞ்சஸ் தெரியும். அந்த சேஞ்சஸ்னால நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து சொல்றேன். அப்போ ஏர்லி மார்னிங் ஏர்லியா வந்து நம்ம டிடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா தென் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு யானிங், தொடர்ந்து நம்ம யான் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ஆக்சிஜனுடைய லெவல் வந்து லோவா இருக்கும். பிரீத்திங், அதாவது அந்த பிரெத் வந்து ஒரு பேட் பிரெத்தா இருக்கு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா கட், அந்த கட்ல வந்துட்டு ஒரு இம்பேலன்சிங்கா இருக்கும். மொபைல்ஸ் யூஸ் பண்றோம், திடீர்னு காதுல வந்து ஒரு ரிங்கிங் சென்சேஷன் அது போக கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா பிளட் ப்ரெஷர் திடீர்னு கம்மியாகுது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து டங்ஸ்ல வந்துட்டு ஒரு பேர்னிங்கா இருக்கும் அப்படின்னு சொன்னா விட்டமின் பி உடைய டிஃபிஷியன்சி. தலை சுத்து இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது பிளட்ல வந்துட்டு சுகருடைய லெவல் ரொம்ப லோவா இருக்கும். அப்புறம் நமக்கு ஏற்கனவே வந்து சுகரி ஃபுட்ஸ் நம்ம எடுத்துட்டு இருப்போம். அதே நேரத்துல நம்ம வந்து ரொம்ப அதிகமா எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா அது வந்து மெக்னீசியம் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு பாதங்கள்ல வந்து இந்த காலில் வந்துட்டு என்னன்னா நீர் கட்டின மாதிரி இருக்கும். இதுல காலில் வந்து நீர் கட்டின மாதிரி இருக்கும் கால் பகுதிகளில். அது வந்து என்ன அப்படின்னு சொன்னா கிட்னி டிசீசஸ், ரீனல் டிசீசஸ். அதுக்கப்புறம் வந்து அரோமா, அந்த ஸ்மெல் வந்துட்டு நமக்கு ஃபீல் பண்ணிக்க முடியாது. அந்த ஸ்மெல்ல ஃபீல் பண்ணிக்க முடியல அப்படிங்கும்போது இது வந்து ஜிங்க் டிஃபிஷியன்சி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் நமக்கு தலை சுத்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தலை சுத்து இருக்கு அப்படின்னு சொன்னா விட்டமின் டி உடைய டிஃபிஷியன்சி அப்படிம்போம். தென் நமக்கு இப்போ வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இது வந்து டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டுல நம்ம இருக்கோம். மொபைல்ஸ் யூஸ் பண்றோம், லேப்டாப்ஸ் யூஸ் பண்றோம், எல்லாமே யூஸ் பண்ணா கூட இந்த ஐஸை சுத்தி ஒரு எல்லோ கலர், எல்லோ டிஸ்கலரேஷன் ஒன்று தெரியும். அப்படி தெரியும் போது அதுல வந்து லிவர்ல வந்துட்டு it is liver has a issue அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கையில வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு நம்னஸோட ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா B12 deficiency அப்படிம்போம். திடீர்னு பாதங்கள்ல வந்துட்டு என்ன அப்படின்னா குளிரா இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னா சர்க்குலேஷன் இதா இருக்கு அப்படிங்கிறது, போரா இருக்கு அப்படின்னு. எனிவே பார்த்துக்கணும், ஏர்லியா டிடெக்ட் பண்ணுவோம், டிசீஸ் எல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுவோம். Thank you all.